தெலங்கானாவில் பணியிட மாற்றத்தின் கீழ் சென்ற ஆசிரியரின் காலை பிடித்து மாணவர்கள் கதறி அழுத சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தெலங்கானா மாநிலம் சூர்யாபேட்டை மாவட்டம் மத்திராலா பகுதியில் எம் பொலுமல்லா ஜில்லா பரிஷத் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு தெலுங்கு ஆசிரியராக பணியாற்றி வந்த மெண்டபோயின சைதுலு இடமாற்றம் செய்யப்பட்டார். அவர் பள்ளியிலிருந்து விடைபெற்று கிளம்பும் நேரத்தில் மாணவ மாணவிகள் அவரை அங்கிருந்து போக விடாமல் தடுத்தனர். ஒரு கட்டத்தில் ஆசிரியரின் காலில் விழுந்த மாணவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். ஆசிரியர் அவர்களை சமாதானப்படுத்தினார். வாழ்க்கையில் பல ஆசிரியர்கள் வருவார்கள் என்றும் அவர்கள் சொல்லித்தரும் பாடத்தை கவனித்து உயரிய நிலையை அடைய வேண்டும் என்றும் அறிவுரை கூறிவிட்டு ஆசிரியர் புறப்பட்டுச் சென்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.